Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் உடுப்பி ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்வோன்றதை பார்ப்போமா? வழக்கமாக நம்ம நார்மலாக பீன்ஸ் பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு கால் கிலோ பீன்ஸை நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி எடுத்துருக்கேங்க. நாட்டு பீன்ஸும் எடுத்துக்கலாம், இல்லை பெங்களூர் பீன்ஸும் நம்ம பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இதோட ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம அரைக்கணுங்க. அரைக்கிறதுக்கு ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பத்தை தேங்காவை பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு வரமிளகாவை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக தாங்க அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை நான் அடுப்பில் வச்சுட்டேன். இந்த கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் சூடானதும் இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்து போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பையன் வந்துருச்சு.
ஒவ்வொரு வாட்டியும் தடங்கலாகுது சார், ஏதாவது இதாகிடுது. அதனாலேயே இந்த வாட்டி நான் கண்டிப்பாக வரேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டையும் கலந்தாப்புல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுருங்க. அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய். என்ன ஒரு பச்சை மிளகாய் தான் போடுறாளே, காரம் எப்படி இருக்குன்னா நம்ம அரைக்கும் போது காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால் அந்த காரமே போதுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த பெரிய வெங்காயத்தையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
அதுவும் பத்தும் அது.
கண்ணாடி போதும் வ வதக்குனா போதும், ரொம்ப ப்ரௌனிஷாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நான் தூவி விட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் நறுக்கி வச்சுருக்க அந்த பீன்ஸ், கால் கிலோ பீன்ஸையும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. நான் ஒரே மாதிரி ஷேப்பில் ட்ரை பண்ணி எல்லாத்தையும் நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி வந்து குபு குபுன்னு நிறைய தூக்கி ஊற்றலாம் வேண்டாம். ஒரு ஒரு டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். அதுலேயே பீன்ஸ் நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாவே போதும். அந்த மீதி இருக்கிற தண்ணி சத்தியை எடுத்துரும். இப்போ நான் இந்த பீன்ஸோடு நான் கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா உப்பையும் போட்டு நான் நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். இன்னும் நான் தண்ணி ஆட் பண்ணல. இந்த மாதிரி நீங்கள் பீன்ஸ்க்கு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா பீன்ஸோட கலரும் மாறாது. நான் ஆல்ரெடி நார்மல் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்வோன்றதை நான் போட்டிருக்கேங்க. பழைய வீடியோவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நம்ம ஏன் பீன்ஸுக்கு நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் செய்கிற கடையிலலாம் பாருங்களேன், இந்த பீன்ஸு கேரட்லாம் தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஆயில் ஊற்றி அந்த பீன்ஸு கேரட்டையும் போட்டு கடை கடைன்னு ஒரு ஒரு நாலஞ்சு பரட்டல் தான், உடனே பரட்டிட்டு உடனே அரிசியெல்லாம் போட்டு கரெக்டாக வேக விட்டுருவாங்க. அதுலேயே போதும்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த பீன்ஸு கேரட்டு இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாமே நம்ம தண்ணி நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி பீன்ஸ் நல்லா வேக விடுங்க. கலர் மாறாது. அந்த தண்ணி ஓரளவுக்கு வற்றி வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். இருக்கிற மீதி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இதையும் எடுத்துருங்க. ஸோ சூப்பராக பீன்ஸ் வெந்துடும். இப்போ நான் இதை நல்லா மூடி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ஓரளவுக்கு இப்போ வெந்து வந்துருச்சு. இதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி அங்கங்கே இருக்கும். இதை நான் வந்து என்ன பண்ணிவிட்டேன்னா ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியெல்லாம் சூப்பராக வற்றி எடுத்துரும். நம்மளுக்கு பீன்ஸோட கலரும் மாறாது. ஸோ சூப்பராக இருக்கும். இப்போது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் காஞ்ச மிளகாய் சீரகம், அதை இதில் கொட்டி விட்டு நல்லா பெரட்டிட்டு ஸ்லோவில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு நல்லா பெரட்டிக்கோங்க. பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா நம்ம உடுப்பி ஸ்டைலில் சூப்பரான ஒரு பீன்ஸ் பொரியல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போ பாரு நார்மலாக பீன்ஸ் பொரியல் செய்கிறத இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம உடுப்பி ஸ்டைலில் பீன்ஸ் பொரியலை. இந்த பொரியலையும் ரொம்ப ரசித்து ருசித்து உங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்கங்க. ஸோ உடுப்பி ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா? சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ருசியான சுவையான உடுப்பி ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் ரெடி. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ செம்மையாக டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you friends.